நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த dvr கிட்ட அசம்பிள் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ தெளிவாக பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த cctv பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த cctv கிட்ட டிவியோட எப்படி கனெக்ட் பண்ணுறது, அதை எப்படி மொபைலில் கனெக்ட் பண்ணுறதுலாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாடல் dvr kit இருக்குது. அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அதை எப்படி டிவியோட கனெக்ட் பண்ணணும், அதை எப்படி மொபைலோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இதுதான் 8 மாடல் dvr கிட்டு. இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்லாம் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு இதை எப்படி கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக பேக் சைடை வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவை கனெக்ட் பண்ணுறதுக்கான பின்னு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ 8 வீடியோவும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா HDMI board நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து VGA board, இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ இன் ஒரு ஆடியோ அவுட் நம்ம எடுத்துக்கலாம். 8 மாடலில் ஒரு ஆடியோ இன் ஒரு ஆடியோ அவுட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்சம் அட்வான்ஸாக வருது. இந்த 5 மெகா பிக்சல்லாம் வாங்கினீங்கன்னா அதுலேயே இன்பில்டாகவே கேமராவில் ஆடியோவில் ரெக்கார்ட் ஆகும். இந்த 2 மெகா பிக்சல் கேமராவில் ஆடியோ ரெக்கார்ட் ஆகிற ஆப்ஷன் கிடையாது. ஒரே ஒரு ஆடியோ மட்டும் தேவைப்பட்டால் நீங்கள் இன்புட் கொடுத்துக்கலாம், அவுட்புட்டும் நீங்கள் எடுத்து டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 USB board கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்ரைவ் ஏதாவது போட்டு உள்ளே இருக்கிற டேட்டா எடுக்கணும் அப்படின்னா அதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஈத்தர்நெட் ஒயர் கனெக்ட் பண்ணுறதுக்கான பாயிண்ட்டு. இது வந்து பவர் சப்ளை கொடுக்கறதுக்கான பாயிண்ட்டு. இவ்வளோ தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த dvr தேவையான 12 வோல்ட் பவர் சப்ளைக்கான அடாப்டர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் டிசியில் தான் ஒர்க் ஆகும். அதனால் கரண்ட் ஷாக் அடிக்கும் அப்படின்லாம் எந்த பயப்படும் தேவையில்லை. தாராளமாக யார் வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ முதல்ல எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளையை இதில் கொடுத்துடலாம். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவை கனெக்ட் பண்ணுறதுக்கு 12 வோல்ட் பவர் சப்ளை கொடுக்கணும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்து வச்சுருக்கேன். இந்த SMPSல வந்து பார்த்தீங்கன்னா 8 கேமரா கனெக்ட் பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா 16 போர்ட் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஒவ்வொரு கேமராக்கும் நம்ம ரெட் பிளாக் ஒயர் போவோம். அந்த ஒயரை நம்ம இந்த பவர் சப்ளைக்கு இங்கே கொடுத்துக்கலாம். இந்த SMPS தேவையான ஒயர் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த SMPS வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பவர் சப்ளை அடாப்டரில் கொடுக்குறேன். இப்போ நமக்கு SMPSும் ஆன் ஆயிருச்சு. 12 volt power supply input wire இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராக்கு இன்புட் கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஒயர், இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கனெக்ட் பண்ணணும். இப்போது இங்கேருந்து இந்த கேமராலேருந்து வரக்கூடிய வீடியோ சிக்னலை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே dvr பின்னாடி இருக்கக்கூடிய வீடியோ சிக்னலை கனெக்ட் பண்ணணும். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து ஆன் ஆயிருச்சு. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்வேர்டெலாம் போடுறதுக்கு, எந்தெந்த கேமரா மாற்றணும், இந்த மாதிரி மாற்றி பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மவுஸ் தேவைப்படும். நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மவுஸ் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மவுஸ் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா HDMI cable. இந்த HDMI கேபிளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவியோட கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம டிவி அங்கே இருக்குது, நோ சிக்னல்னு காட்டுது. இப்போ இதில் HDMI wire நம்ம இன்சர்ட் பண்ண உடனே அங்கே டிவியில் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வேலை முடிஞ்சுது. நம்ம இப்போது டிவி கிட்ட தான் நமக்கு ஒர்க் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து செய்ய முடியாது, டிவியில் என்ன இருக்குன்றதை பார்த்தா நம்ம செய்ய முடியும். அதனால் நம்ம இப்போது டிவி கிட்ட போகலாம்.
இந்த எல்லா ஒயரும் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் டிவியில் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ண உடனே இப்படி தான் வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அப்படின்னு இருக்குது. இதை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு லாங்குவேஜ் வேறு வேணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம். என்னென்ன லாங்குவேஜ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஏகப்பட்ட லாங்குவேஜ் இருக்குது. சரி, நமக்கு தமிழ் கிடையாது, இங்கிலீஷ் தான் இருக்குங்க. அதனால் இங்கிலீஷ் கொடுத்துட்டு இங்கே அப்ளை கொடுத்துடலாம். நமக்கு இந்த கேமராவுக்கு தேவையான அந்த ரெசல்யூஷனை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெட்டராக வேணும்னா 1920 × 1080 பிக்சலில் செலக்ட் பண்ண சொல்லுது. நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாஸ்வேர்டெலாம் கேட்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேவைப்படுற மாதிரி செட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு செலக்ட் பண்ணுறதுக்கு இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கீபோர்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் வேணுங்கிறத பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எல்லாமே நம்ம கொடுத்துட்டு நம்ம கடைசியாக எல்லாத்துக்கும் ஓகே ஓகே கொடுத்து வந்தீங்கன்னா கடைசியாக ஃபினிஷ்னு கேட்கும். அந்த ஃபினிஷ் கொடுத்தா முடிஞ்சது, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், கேமரா கனெக்ட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா கனெக்ட் ஆயிருச்சு. இதே மாதிரி எல்லா கேமராவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் நண்பருக்கு வாங்கினதால ஒரே ஒரு கேமரா மட்டும் கனெக்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த கேமராவை நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணுறதுக்கான வேலை இவ்வளோ தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து செட்டிங் இருக்குது உள்ளார. நீங்கள் போய் நிறைய விஷயங்களை மாற்ற முடியும். இந்த மவுஸ் வச்சு நீங்கள் எல்லாமே ஆப்ரேட் பண்ணலாம். இப்போ டிவியில் கனெக்ட் பண்ணுறது அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு பாருங்கள், இங்கே மேலே கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை அழுத்துனீங்கன்னா கேமரா மோடு. அடுத்து ப்ளேபேக்னா இது போய்ட்டு நீங்கள் எந்த கேமரா எந்த டேட்டில் வந்து நீங்கள் ரீவைண்ட் பண்ணணும் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சர்ச் பண்ணணும் எந்த டைமில், உதாரணத்துக்கு நீங்கள் குறிப்பிட்ட டைம் மட்டும் தேடி எடுக்கணும்னா நீங்கள் இங்கே சர்ச் பண்ணி எந்த கேமரா வேணுங்கிறத கொடுத்து எடுத்துக்கலாம். அடுத்து செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செட்டிங் இருக்குது. இதில் இன்டர்நெட் கனெக்ஷன் செட்டிங் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் network setting, camera setting, event setting, recording setting, இது எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா சொல்லுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். இதை மொபைலில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ நான் இன்டர்நெட் கனெக்ஷனும் கொடுக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃப்லைன் அப்படின்னு காட்டுது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துடலாம். இதில் ஈத்தர்நெட் கனெக்ஷன் கொடுக்குறேன். கொடுத்த உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ லைட் எரியும். இன்னும் பாருங்கள், இப்போ வந்து எம்டியாக இருக்கு இல்லைங்களா, கொஞ்ச நேரத்தில் ப்ளூ லைட் எரிய ஆரம்பிக்கும். இது எரிய ஆரம்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃப்லைன் அப்படிங்கிறது வந்து ஆன்லைன் காமிக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆஃப்லைன் அப்படின்னு இருந்தது. இப்போது நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் ஒயர் கனெக்ட் பண்ண உடனே இங்கே ஆன்லைன் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை மொபைலில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹை கனெக்ட் ஆப் இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ இந்த ஹை கனெக்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேமரா இதில் காட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவை நம்ம இதில் ஆட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை dvr வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம dvr வந்து பார்த்தீங்கன்னா 16 கேமரா இருக்கிற dvr. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த dvr வந்து கனெக்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் QR கோடு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை ஸ்கேன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆட் manual னு இருக்குது. நீங்கள் manual ஆக ஆட் பண்ணணும்னா போட்டு உள்ளார அதோட ஐடியெலாம் போட்டு லாகின் பண்ணணும். அதுக்கு பதிலாக நம்ம ஸ்கேன் கொடுத்தோம்னா இதை ஸ்கேன் பண்ணாலே போதும்.
பாருங்கள், இப்போ இந்த கேமராவும் இதுக்குள்ளார வந்துருச்சு. நீங்கள் இதை ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேமராவோட நம்பரு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ப்ரொவைடரோட இமெயில் கேட்டது. சர்வீஸ் ப்ரொவைடர் நமக்கு யாருமே கிடையாது, நம்மளே தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மேலே ஸ்கிப் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமராவும் இதில் ஆட் ஆயிருச்சு பாருங்கள். ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேமரா கீழே போயிருச்சு. இப்போ புதுசாக ஆட் பண்ண கேமரா மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம இதை செலக்ட் பண்ணி இந்த கேமராவில் என்ன இருக்குன்றதை நம்ம மொபைலில் பார்த்துக்கலாம். இந்த கேமராவில் என்ன காமிக்குதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் காமிக்குது. இதுதான் லைவ் வியூ. இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளேபேக் மோடெல்லாம் போகலாம். பாருங்க, ப்ளேபேக் பாருங்கள். இந்த ப்ளேபேக் அழுத்துனீங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் வேணுமான்னு கேட்குது. க்ளவுட் ஸ்டோரேஜ் நம்மகிட்ட கிடையாது, அதனால் நம்ம ஹார்ட் டிஸ்கில் தான் எடுத்திருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசக்ரி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இங்கே இந்த ப்ளூ கலர் காமி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரெக்கார்டிங் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம இப்போ தான் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம், அதனால் கொஞ்சமாக தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பார்க்க முடியும். பாருங்கள், இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது ரெக்கார்ட் ஆயிருக்கு பாருங்கள். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆனது. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு இந்த மோடில் காமிக்கிறேன் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அங்கே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேவ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க மொபைல்லையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், டிவிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்க. இப்போது இந்த dvr கிட்ட எப்படி நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணுறது, மொபைலில் கனெக்ட் பண்ணுறது எல்லாமே ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா cctv கேமராவில் தான் பதிவாகிட்டு இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் மோடில் இருக்குது. இதே நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர் லைட் எரிய ஆரம்பிக்கும். ஐஆர் லைட் எரிய ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா night mode, night time mode இப்படி தான் இருக்கும். சரி, ஓகேங்க. இந்த cctv dvr கிட்டை எப்படி டிவியில் கனெக்ட் பண்ணுறது, எப்படி மொபைலில் கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மொபைலை கனெக்ட் பண்ணுறது மட்டும் பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைலில் ஆல்ரெடி இந்த ஐ கனெக்டோட அப்ளிகேஷன் இருந்ததால் நான் ஆல்ரெடி dvr use பண்ணிட்டு இருக்கிறதால அதை அப்படியே கனெக்ட் பண்ணி இந்த டிவிஆரும் அதில் கனெக்ட் பண்ணி காமிச்சிட்டேன். இது ரொம்ப சிம்பிள். ஒருவேளை நீங்கள் இப்போ தான் புதுசாக dvr வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல இந்த ஐ கனெக்ட் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எப்படி ஒரு மொபைல் வாங்கும்போது போயிட்டு நம்ம மெயில் ஐடியெல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இந்த dvr கனெக்ட் பண்ணுறதுக்கான பேசிக் விஷயம் இவ்வளவு தான். இன்னும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதை பற்றி நான் தெளிவாக வீடியோக்கள் பதிவு பண்ணுறேன். ஏன்னா இந்த cctv dvr கிட்டில் இன்னும் உள்ள இன்டெப்த்தாக போய் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னும் நிறைய டைம் எடுக்கும். அதெல்லாமே ஒரே வீடியோவில் போட முடியாது. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு தகுந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய நாட்களில் வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.